அனைவருக்கும் வணக்கம். தடை தாண்டும் தாய் பகுதி 3. முதல் தடை. முனிவர் மெதுவாகத் தொடங்கினார். அந்த இடத்தை அடைவது எளிதல்ல. நீ கடக்க வேண்டிய 4 பெரிய தடைகள் உள்ளன. முதல் தடையாக பனியால் மூடிய உயர்ந்த மலை. இரண்டாவது தடையாக இருண்டதும் ஈரமுமான மழைக்காடு. மூன்றாவது தடையாக ஆழமான பள்ளத்தாக்கு. இப்போது நான்காவது தடையாக கொந்தளிக்கும் பெரிய அருவி. இவைகளை கடந்த பின் வெள்ளம் ஓடும் ஆற்றில் ஒரு கிளையில் உன் குஞ்சுகள் இருக்கிறார்கள். ஆனால் வெள்ளம் வேகமாக கிளையை கிழிக்கத் தயாராக இருக்கிறது. நீ இப்போதே விரைந்து சென்றால்தான் அவர்களை மீட்க முடியும். வாத்து அமைதியாகத் தலை நிமிர்ந்தாள். அவர்களுக்காக நான் என் உயிரையே துறக்க தயார். தாய்மையின் சக்தி என்னை வழிநடத்தும். விசும்பும் வானத்தின் கீழ் அடர்ந்த வனத்தின் வழியே ஒரு தாயின் அன்பு கொண்ட உறுதியுடன் அவள் கிளம்பினாள். முனிவர் சிறு புன்னகையுடன் கைகூப்பினார். அவளது மன உறுதி வனத்தின் அமைதியையே பிளந்தது போலிருந்தது. முனிவர் எண்ணினார், இவள் ஒரு சாதாரண வாத்து அல்ல, உயிர் காக்கும் வீர தாய். வாத்துத் தாய் தனது பயணத்தைத் தொடங்கினாள். முனிவர் சொன்ன அந்த இடம் எங்கே இருக்கும் என மேலே வானத்தை நோக்கி பறந்தாள். அந்த நேரத்தில்தான் தொலைவில் ஒரு பனிமூடிய மலை தெரிந்தது. அது ஒரு பனிமூடிய பரந்த மலைத்தொடர். அதிக உயரம், குளிரும் நெளிவும் நிரம்பிய பாதை. வாத்துத் தாய் கீழே நின்று மலையை பார்த்து திகைத்தாள். இதை எப்படி ஏறுவது என்ற குழப்பம் உள்ளத்தில் பிறந்தது. முனை நோக்கி அவள் ஏற முயற்சித்தாள். ஆனால் உறைய வைக்கும் காற்றும் பனிக்கட்டியும் அவளை மீண்டும் கீழே தள்ளின. தடுமாறியவாறே அவள் கீழே உருண்டு வந்தாள். அதே நேரத்தில் ஒரு சிறிய முயல் அந்த வழியாக ஓடிக்கொண்டே வந்தது. அவளைப் பார்த்ததும் நின்று, ஏன் இங்கே நிற்கிறாய் என்று அன்புடன் கேட்டது. வாத்துத் தாய் உருக்கமாகச் சொன்னாள். என் குட்டிகள் ஆபத்தில் இருக்கிறார்கள். இந்த மலையைத் தாண்டினால்தான் அவர்களை அடைய முடியும். முயல் மெல்ல சிரித்தது. இந்த மலை எனக்கு பழக்கமானது. எளிய பாதை ஒன்று இருக்கு. நான் முன்னே நடக்கிறேன். என்னை பின்தொடருங்கள் என்றது உற்சாகமாக. முயல் முன்னே நடந்தது. வாத்துத்தாய் பின்னால் சென்றாள். கடும் பனிக்காற்று வீசியது. இருவரும் வேகமாகப் போனார்கள். அதிக உயரத்தில் ஒரு பாறையைத் தாண்டும் போது வாத்துத்தாய் கால்கள் தவறின.
பனிப்பாதையில் அவள் கீழே சறுக்கத் துவங்கினாள். முயல் விரைந்து குதித்து தன்னுடைய சிறு உடலை வாத்து தாயின் முன்னால் வைத்தது. வாத்துத் தாய் முயலைத் தவிர்க்க முயன்றாள். ஆனால் இருவரும் சேர்ந்தே ஒரு பக்கத்தடுப்பில் சறுக்கி இறுதியில் ஒரு பனிக்குச்சியில் சற்று சிக்கிக் கொண்டு நின்றனர். ஓ, நீ போக வேண்டிய வழி இன்னும் கடினம். நீ யாருக்காக இவ்வளவு போராடுகிறாய் என்று நினைத்துக்கொள் என்று முயல் மெதுவாகக் கூறியது. வாத்துத்தாய் மெதுவாக தலையாட்டினாள். அவளது மூச்சு விரைவாக இருந்தது. ஆனால் நெஞ்சில் உறுதி எரிந்து கொண்டிருந்தது. அவர்கள் தங்கள் பயணத்தை மீண்டும் தொடர்ந்தனர். மலை மீது சற்று மென்மையான ஒரு சுழல் வழியே முயல் காட்டியது. அது வாயிலாக பனியால் சறுக்காமல் மெதுவாக ஏற முடிந்தது. முடிவாக சூரியக்கதிர் சிலிர்த்தபடி மலையின் மேற்பகுதியை அவர்கள் அடைந்தனர். ஆனால் வாத்துத் தாய்க்கு எதிர்பாராத அதிர்ச்சி. அங்கே இருந்தது என்ன? தொடர்ந்து பாருங்கள். பகுதி 4.